Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நிகரான தேவன் யாரும் இல்லை. அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவர் மீது நம்பிக்கை வைத்து முழு விசுவாசத்தோடு ஜெபத்தின் மூலம் அவரிடம் நாம் வேண்டிக் கொள்ளும் போது அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து நம்மீது இரக்கம் கொண்டு பதிலளிக்கிற தேவனாயிருந்து ஏழ்மை உள்ளவர்களை தூசியிலிருந்து தூக்கி நிலைநிறுத்தி ஏழ்மை உள்ளவர்களை குப்பையிலிருந்து உயர்த்தி உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து கடற்கரை மணலைப் போல பலுகி பெருக செய்து எல்லாவற்றிலும் ஆசீர்வாதமாக வைப்பார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.